புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சோழவந்தன் சட்டமன்ற தொகுதிக்கு வரும் நாலாம் தேதி பாடிப்பட்டி வர இருக்கிறார் அவர் தொடர்ந்து நாற்பது நாட்களாக நூற்றி பதினெட்டு சுற்றி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அறுபது லட்சம் மக்களை சந்தித்து அலைகடலாம் வர ஊற இடமெல்லாம் எடப்பாடியாருக்கு சிறப்பான வரவேற்பும் சிறப்பான எழுச்சியான ஒரு நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் வந்து எடப்பாடியார் அடுத்த முதல்வராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர வேண்டும் என்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருந்து எதிர்பார்க்குறாங்க அதே மாதிரி சோழவந்தான் தொகுதிக்கு வரக்கூடிய பொதுச்செயலாளருக்கு வழிநெடுகம் வந்து நிறையா வந்து பதகைகள் வரவேற்பு பேனர்கள் வண்ண கொடிகள் அலங்காரங்கள் வச்சு அவர் நாங்கள் வரவேற்புக்காக எதிர்நோக்கியிருக்கோம் வீடு வீடாக குடும்பம் குடும்பமாக வந்து வாடிப்பட்டியில் வந்து மையங்கொள்ள இருக்கோம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து எடப்பாடியாரர் வருகையை வந்து எதிர்நோக்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எடப்பாடி ஆட்சி வந்து மலர வேண்டும் அப்படின்ட்டு கிராமந்தோறும் மக்கள் தோறும் வீடு தோறும் இல்லங்கள் தோறும் எளியவர்கள் எளியவர்களிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் வயதானவர்கள் வரைக்கும் ஏழை குடிசையிலிருந்து பணக்கார மக்கள் வரைக்கும் எடப்பாடி ஆட்சி மலரணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறாங்க வரவேற்கிறாங்க